எல்லோருக்கும் இனிய நாள் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லட்சுமி குபேர பூஜையை எப்படி எளிமையாக செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஏற்கனவே வந்து பதிவு போட்டிருக்கேன். ஆனால் தீபாவளி வரப்போகுது. நாம் வந்து எப்படி வீட்டில் இருக்கிற படங்களை வச்சு, வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி எளிமையாக செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல என்ன பண்ணணும்னா, லட்சுமி குபேரருக்கு உகந்த பச்சை நிற துணி இருந்தால் நீங்கள் அது மேலே போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து லட்சுமி குபேர படம் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி படம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இங்கே வந்து நான் வந்து மகாலட்சுமி சிலையை வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து சிவபெருமானோட குட்டி சிலை வச்சுருக்கேன், அது ஸ்படிகலிங்கம். அதுக்கப்புறமா வந்து குபேரரோட சிலை வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி குபேரர் எது இருக்கோ நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறமா வந்து குபேர விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பச்சை நிற திரி இருந்தால் போட்டுக்கோங்க. மகாலட்சுமிக்கு உகந்த நெல்லிக்கனியை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து மகாலட்சுமிக்கு உகந்த தாமரை மலர் தான் எடுத்துக்கணும். ஆனால் எங்கள் வீட்டு சைடில் கிடைக்கவே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். மல்லி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ரோஸ் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி எளிமையாக பூஜை செய்யலான்றதை பார்க்கலாம். அப்புறம் விநாயகர் சிலை இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா விநாயகர் பிடிச்சி வச்சுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறமா வந்து பாருங்கள், குல தெய்வத்துக்கு நீர் எடுத்து வச்சுருக்கேன். பூக்கள் போட்டு அதுக்கு ஒரு விளக்கம் ஏற்றி வச்சுருக்கேன். மாதிரி குபேர கோலம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து குபேர எந்திரம் வந்து கடைகளில் கிடைக்கிது, நாம் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாம் வந்து குங்குமத்தால் அதை வரைஞ்சி எடுத்துக்கணும். அதில் வந்து நம்பர்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வேணால் அதுக்கப்புறம் வந்து நான் வந்து அந்த படத்தை நான் வந்து ஃபோட்டோ எடுத்து போடுறேன். அதே மாதிரி குபேரருக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த அவல் பாயசம் செஞ்சு வச்சுருக்கேன். நம்மளால் எது முடியுதோ செஞ்சு வைக்கலாம், இல்லை பால் பழங்களை கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து குன்றின் மணி இருந்தாலோ, அதுக்கப்புறம் வந்து சோழி இருந்தாலோ, அதே மாதிரி கோமதி சக்கரம் இருந்தாலோ, சங்கு இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். சங்குலாம் என்கிட்ட கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அது இருந்தாலும் அதை நம்ம எடுத்து வச்சு இந்த லக்ஷ்மியோட சிலை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே வச்சுட்டு நம்ம பூஜை செஞ்சுக்கலாம். பழங்களை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நவதானியங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நவதானியம் எடுத்து வச்சுருக்கேன். அது பாருங்கள், பருப்புலாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காசு எடுத்து வச்சுருக்கேன். எந்த நகை இருந்தாலும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மோதிரம் இருந்தால் கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து லக்ஷ்மி குபேரர் படம் தான். மேலே வந்து மகாலட்சுமியோட படம் வச்சுருக்கேன். அதே மாதிரி நாணயங்கள் வந்து நாம் எடுத்து வச்சுக்கணும். பத்து ரூபாய் நாணயம் இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா அஞ்சு ரூபாய் நாணயம். இது வந்து நம்ம ஒன்பது நாணயம், இருபத்தி ஒரு நாணயம், ஐம்பத்தி நாலு, அப்படி இல்லைன்னா நூற்றி எட்டு நாணயங்கள் வந்து நாம் எடுத்து வச்சுக்கணும்.
குபேர நாணயம்னே வந்து கடைகள்லையும் கிடைக்கிது. குபேர படம் போட்டிருக்கோம், அது வந்து நூற்றி எட்டு காயின் இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாம் இந்த இந்த காயின்ஸே நம்ம வச்சுக்கலாம். முதல்ல நம்ம வந்து ஒன்பது காயினில் வந்து பூஜையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கூட நாம் இந்த பூஜையை வந்து நீங்கள் இருபத்தி ஒரு நாள் அப்படி இல்லைன்னா நாற்பத்தெட்டு நாள் நாம் வந்து தொடர்ந்து செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அதனுடைய பலன் வந்து நமக்கு கிடைக்கும். தீபாவளி வரப்போகுது. தீபாவளி அன்னைக்கும் வந்து நாம் வந்து லட்சுமி குபேர பூஜையை செய்யலாம். அன்னைக்கு இந்த தரம் இருபதாம் தேதி மாலை நாலு இருபதுக்கோ ஏதோ ஆரம்பிச்சிடுது. இது வந்து அமாவாசை. நம்ம வந்து அன்றைக்கே செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மறுநாள் அஞ்சரை வரைக்குமே வந்து இருக்குது. மறுநாள் கூட நாம் வந்து லட்சுமி குபேர பூஜையை செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து தீபாவளி அன்னைக்கு செஞ்சுட்டு கேதார கௌரி விரதம் இருக்கிறவங்க மறுநாள் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் வட இந்தியர்கள் வந்து தீபாவளிக்கு முன் வர தன் திரையோதசி திதி அன்னைக்கே வந்து இந்த லட்சுமி குபேர பூஜையை ஆரம்பிச்சிருவாங்க. நாம் வந்து இப்போ கூட கூட ஆரம்பிச்சிடலாம். அதாவது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையில இந்த பூஜையை நம்ம ஆரம்பித்து இருபத்தி ஒரு நாள் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்போ தான் வந்து அதனுடைய பலன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்மளால் முடியலன்னா வந்து வாரம் வாரம் வியாழக்கிழமை கூட ஒன்பது வாரம் இருபத்தி ஒரு வாரம் அப்படி செஞ்சுக்கலாம். நாம் வந்து இந்த நாளில் லட்சுமி குபேரரை வணங்குறோம். ஆனால் வந்து லட்சுமி குபேரர் வந்து திசை கடவுள். ஆனால் வந்து மகாலட்சுமி தான் வந்து பிரதானம். நாம் வந்து மகாலட்சுமி போற்றி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக என்று நாம் வந்து சொல்லலாம். ஒன்பது முறை இருபத்தி ஒரு முறை அந்த மாதிரி நூற்றி எட்டு முறை நாம் வந்து சொல்லி அர்ச்சனை செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஓம் ஸ்ரீ குபேராய நமக என்று நாம் நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். முதல்ல வந்து நாம் வந்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செய்யலாம். ஓம் ஸ்ரீ குபேராய நமக இந்த மாதிரி நம்ம செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் ஸ்ரீ குபேராய நமக, ஓம் ஸ்ரீ குபேராய நமக, ஓம் ஸ்ரீ குபேராய நமக. இந்த குங்குமத்தை நாம் வந்து எடுத்து வச்சு நம்ம வந்து டெய்லியுமே வந்து நெத்திக்கு இட்டுக்கலாம். காயினால் நாம் வந்து குபேரரை அர்ச்சனை செய்யும்போது நாம் என்ன பண்ணணும்னா, தாமரை மலர் இருக்குது பார்த்தீங்களா, அதோட இதழ்களை வந்து எடுத்துட்டு ஒன்று ஒன்றா நாம் வந்து இந்த இருபத்தி ஒரு முறை ஒன்பது முறை நூற்றி எட்டு முறை நம்ம அர்ச்சனை செய்யணும். என்கிட்ட தாமரை மலர் வந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரோஸ் வச்சு இது பாருங்கள், ரோஸ் இதழால் நாம் வந்து இந்த காயினை வச்சு நம்ம ஓம் ஸ்ரீ குபேராய நமக இந்த மாதிரி நாம் அர்ச்சனை செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் ஸ்ரீ குபேராய நமக, ஓம் ஸ்ரீ குபேராய நமக.
ஓம் ஸ்ரீ குபேராய நமக. இந்த மாதிரி நாம் செய்யணும். ஓம் ஸ்ரீ குபேராய நமக இந்த மாதிரி செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். தாமரை இதழ் இருந்துச்சுன்னா நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா எந்த பூக்கள் இருக்கோ நம்ம அதால் அர்ச்சனை செய்யலாம். இந்த மாதிரி இதை பாருங்கள், விற்கிற கடைகளில் கூட இந்த மாதிரி பாருங்க, தாமரை இதழ் மாதிரியே இருக்குது பாருங்க. இதால் கூட நம்ம அர்ச்சனை செய்யலாம். இது வந்து நூற்றி எட்டு அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு பாக்ஸில் வந்தது பாருங்கள், இதில் ஒரு ஒம்பது தான் இருக்குது. நான் வந்து நூற்றி எட்டு இருக்குன்னு நினச்சேன், இல்லை. இந்த மாதிரி இதால் கூட நாம் வந்து அர்ச்சனை செய்யலாம். லாபத்திற்காக குபேரர் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். ஆனால் சிவபெருமான் எல்லா ஐஸ்வர்யத்துக்கும் பிரதானம் மகாலட்சுமி தான், நீ மகாலட்சுமி நோக்கி தான் தவம் இருக்கணும்னு வந்து சொன்னார். அதுக்கப்புறமா வந்து குபேரர் மகாலட்சுமியை நோக்கி எல்லா ஐஸ்வர்யத்தையும் பெற்றார். பிறகு சிவபெருமானும் பார்வதியும் வந்து ஆசீர்வதித்து எல்லா ஐஸ்வர்யத்தையும் அவருக்கு கொடுத்ததாக புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு கதை கூட இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த நூற்றி எட்டு காயின் நீங்கள் பூஜை செய்கிறீங்க பார்த்தீங்களா, இதை அப்படியே வந்து நாம் வந்து லாக்கரில் வச்சுக்கலாம். நம்ம வந்து இல்லை பூஜை அறையில் கூட வச்சுக்கலாம். இது யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி கடைகளில் விற்கிது பார்த்தீங்களா அந்த இது இந்த குபேர காயின்ஸ், அது கூட வாங்கிட்டு வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம், யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அது வந்து காயின்ஸ் வந்து அதில் குபேர படம் தான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து இப்படி வந்து நாம் சத்தம் செஞ்சோம்னா குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு மூணு தடவை செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்குமே நீங்கள் இந்த பூஜையை செய்யாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு நன்மையே நடக்கும். கண்டிப்பாக நம்ம தன லாபத்திற்காக, ஏன்னா பொருளாதாரம் தான் வந்து எல்லாருக்குமே வந்து முக்கியம். அதனால தன லாபத்திற்காக இந்த பூஜையை செய்து பாருங்க. பெரிய கோடீஸ்வரர்கள் கூட செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ யூடியூப்ல கூட வருது பார்த்தீங்களா, நிறைய பேர் வந்து இந்த பூஜையை செய்கிறாங்க. அதனால ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து எளிமையாக இந்த பூஜையை உண்மையாக பக்தியோடு நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக நிச்சயமாக நம்மளுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும். நாள் நம்ம செஞ்சாதான் முழு பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த குபேர எந்திரத்துக்கு பக்கத்தில் வந்து ஸ்ரீன்னு எழுதிக்கோங்க. நாலு பக்கத்துலேயும் வந்து ஸ்ரீன்னு எழுதிக்கோங்க. அதில் வந்து ஒரு ஒரு காயின்ஸ் வச்சு, அதாவது தாமரை மலர் இருந்தால் அந்த இதழ் வச்சுக்கோங்க. என்கிட்ட இல்லை, நான் வந்து ரோஸ் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கோலம் போட்டுக்கோங்க. இது வந்து குபேர கோலம். இந்த பூஜை செய்யறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் எடுக்கும். எவ்வளோ பேர் வந்து பணக்காரர்கள்லாம் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
இது குபேர எந்திர நம்பர்ஸு.
கண்டிப்பாக இந்த பூஜையை செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது இல்லைன்னா குங்குமத்தால் வரைஞ்சிக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்களுக்கு சொன்னேன். நீங்களும் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்கள். நல்ல விஷயத்த நாம் வந்து எல்லோருக்கும் சொல்லலாம். அதே மாதிரி நீங்களாம் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நான் நல்லா இருக்கணும்னு நீங்களும் வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தூப தீபம் காட்டி நாம் இந்த பூஜையை முடிச்சிடலாம். எளிமையாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நாம் செய்யலாம். கற்பூர ஆரத்தியை காட்டிடுவோம்.
ஆரத்தி பாத்திரம் பற்றி பேசக்கூடாது. அதே மாதிரி அக்ஷதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் வந்து நம்ம மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்யும்போது போடலாம். குட்டி மகாலட்சுமி இருக்காங்க இங்கே பாருங்க. மேலே வந்து தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். மொத்தம் ஒன்பது விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், லட்சுமி குபேரர். அதுக்கப்புறமா வந்து இது பாருங்கள், சிலை வந்திருக்கு, லட்சுமி குபேரர் சிலை. இது பாருங்கள், மகாலட்சுமி இருக்காங்க குட்டியாக. இங்கேயே வந்து ஸ்படிகலிங்கம் இருக்குது. பாருங்க, குபேர விளக்கு பச்சை திரி போட்டு ஏற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்பது விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன் மேலேயும் சேர்த்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.